சூழ்நிலையின் மேல் ஆளுகை. சிலுவையை பூலோக கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இது 100க்கு 100% தோல்வி, பிசாசுக்கு வெற்றி. When you see it from the worldly point of view. But when you see the spiritual point of view, it was the doom, total annihilation, destruction of the devil. முற்றிலுமாய் பிசாசு சிலுவையில் அழிக்கப்பட்ட ஒரு சம்பவம். நீங்கள் சிலுவையை பற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு அறிகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு கேன்சர் மேலே, நோயின் மேலே ஆதிக்கம் செலுத்தலாம். I rule and reign my physical body. So I am reading Romans chapter 5:17 in my contextualized translation. ரோமர் 5:17. சில வார்த்தைகளை நான் சேர்த்திருக்கேன், எதுக்கு? நல்லா புரியுறதுக்கு. ஆதாமின் மீறுதலினாலே அந்த ஆதாமின் வழியாக மரணம் ஆட்சி கோலோச்சியதென்றால் கிருபையின் முழுமையும் தேவ நீதி என்னும் கொடையையும் இயேசு கிறிஸ்து ஒருவர் வழியாக பெற்ற நாம் சூழ்நிலையை ஆளுவோம் என்பது மிக உறுதியான உண்மையன்றோ அப்படின்னு. சிலுவையிலிருந்து நமக்கு கிடைச்சது two fantastic blessing. Number one, abundance of grace. Number two, gift of righteousness. You must understand what is abundance of grace and the gift of righteousness. சிலுவையில் இதுதான் ரெண்டு கிடைச்சது. அதனால இந்த ரெண்டை நான் மெடிடேட் பண்றேன். நான் பார்த்து சில வேளையில் மோசேட்ட எல்லாத்தையும் சும்மா வானத்தை பார்த்து பேசுவேன். மோசே, எலியா, உங்களை விட நாங்கள் நல்லவங்கப்பா, ஸ்லாக்கியம் பெற்றவங்க. ஏன் அப்படி சொல்ற? நீ பழைய ஏற்பாட்டு காலத்தில் 10 கட்டளையின் காலத்தில் இருந்தாய், நான் கிருபையின் காலத்தில் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்னுடைய கடந்த கால, தற்கால, எக்கால பாவத்தையும் நீக்கிவிட்டார். உங்க ஆசாரியன் வருஷத்துக்கு ஒருக்க கொடுத்த பலியே மறுபடி மறுபடி வருஷ வருஷம் செய்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ஓய்வே கிடையாது. ஆசரிப்பு கூடாரத்தில் ஈஸி சேர் கிடையாது, பிளாஸ்டிக் சேர் கிடையாது. ஏன்? அவன் நின்றுக்கிட்டு தான் வேலை செய்யணும். அவன் வேலைக்கு முடிவே கிடையாதப்பா, முடிவே கிடையாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் என்ன செய்தார்? சிலுவையில் எல்லாத்தையும் செய்துட்டு பிதாவின் வலது பக்கத்தில் உட்கார்ந்தார்னு போட்டிருக்கு. சரியா? இந்த உலகத்தில் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? நீ முன்னேறணுமானா தூங்காம உழை உழை, டூ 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 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே வச்சுக்கிட்டு நம்ம உலகத்தில் பழகி ஊறி போனதுனால அதே வச்சுட்டு எனக்கு வயத்த வலிக்குது, நான் 10 நாள் ஃபாஸ்டிங் இருக்கட்டா பாஸ்டர்? நீ 10 நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது கந்த துணிப்பா, அதனால சுகம் கிடைக்காது. ஒருவேளை நோய் கூடினாலும் கூடும். நான் இத்தனை ஸ்தோத்திரங்களை வாசிக்கட்டுமா?
மனுஷன் நினைக்கிறான் உலக பிரகாரமாக அதை செய், இதை செய், இதை செய் செய்யின்னு தான் உலகம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அப்படித்தான் ஆவிக்குரிய காரியங்கள்லாம் செய்யணும்னு. அப்படி இல்லைப்பா. The world says do, do, do. Jesus says it is done. அது முடிஞ்சுதுப்பா, முடிஞ்சுது. டெட்டலஸ்தாய், கொல்கதா மலை, அது அந்த மலையில் அடிச்சு டெட்டலஸ்தாய், இந்த மலையில் அடிச்சு டெட்டலஸ்தாய், எக்கோ அடிக்குது. ஒரு டெட்டலஸ்தாய், எல்லா மலையும் சொல்லுது முடிந்தது, முடிந்தது, முடிந்தது. என்ன முடிந்தது? இயேசு கிறிஸ்து என்னும் கிருபை உங்களுக்கு கொடுத்து முடிந்தது. The gift of righteousness is given. உங்க நீதியெல்லாம் இல்லை, அவருடைய நீதியை நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல எழுதிட்டார் ஃபுல்லா. அதனால பிசாசு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்டா நீ தப்பு பண்ணிய, அதுக்கெல்லாம் காசு கட்டிட்டார்ப்பா. கடன் வாங்குறதுக்கு முந்தையே இவன் கடன் வாங்குவான்னு தெரிஞ்சு காசை கட்டிட்டார். புரியுதா? சிலுவையில் அப்படிதான். God, the Holy Spirit explained my Bible more than what I studied in Daystar University in Nairobi. I studied theology in Daystar University in Nairobi, one of the biggest Bible, best Bible colleges, over 300 acres now. Those days it was not like that. Peter Wagner was my professor. அப்போ அவங்ககிட்ட படித்ததை விட ஆவியானவர் ரொம்ப சொன்னார். என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்து பேசினதுல அவர் வந்து Jesus Christ was the last man of the old covenant, first man of the new covenant. அவர் வந்து பழைய உடன்படிக்கையின் கடைசி மனிதர், புதிய உடன்படிக்கையின் முதல் மனிதர். அவர் பிரசங்கம் பண்ணதெல்லாம் சில பிரசங்கங்கள் நமக்கு கிடையாது. யாருக்கு பண்ணாரு? சதுசேயர்கள், பரிசேயர்கள், 10 கட்டளைகளை பின்பற்றுகிறவர்களுக்கு அவர் பண்ணார். சில பிரசங்கத்தை நமக்கு பண்ணார். அதனால நமக்கு என்ன இருக்கும், என்னடா இவர் இப்படி பிரசங்கம் பண்றாரு, இப்படியும் பேசுறாரு அப்படின்னு நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். When Jesus speaks, ரொம்ப கடுமையாக பேசினார்னா, உதாரணம் சொல்கிறேன் விளங்கும். கடுமையாக பேசினார்னா, என்ன இவ்வளோ கடுமையாக பேசுகிறாரு, அவர் உங்களுக்கு சொல்லலப்பா, 10 கட்டளை தான் அப்படின்னு சொல்லி அதில் தொங்கிக்கிட்டு இருக்காங்களே. 10 கட்டளை எதற்கு கொடுக்கப்பட்டது? நீங்கள் தேவனிடத்தில் கட்டளைகள்லாம் நிறைவேற்றி போக முடியாதுன்னு புரிஞ்சுங்கப்பா. கட்டளை வாங்கின உடனே உடைச்சது வாங்கினவன் தான். யாரு? மோசே தான் உடைச்சான். 10 கட்டளை உடைக்கிறதுக்குன்னே கொடுக்கப்பட்டது. ஏன்னா அது உடைக்கிறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஜைல், எல்லாரும் உடைச்சிட்டான். அப்போ சொல்லியிருக்கார், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம்னு சொல்லியிருக்க. அப்போ பாவ இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் எல்லா பாவத்தையும் வருங்கால பாவத்தையும் எப்படி மன்னிச்சிட்டான்னு சொல்ல முடியும்?
அவர் சொன்னதெல்லாம் சிலதெல்லாம் யாருக்கு சொன்னார்னா, பழைய கட்டளைகள் 10 கட்டளைகளை பின்பற்றக்கூடிய மனிதர்களுக்கு சொன்னார். என்ன சொன்னார்? மத்தேயு 5:29, உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. நீ 2 கண்ணுடையவனாய் நரகத்தில் செல்வதை பார்க்கிலும் ஒரு கண்ணுடையவனாய் பரலோகத்தில் செல்வது நல்லது. உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு அப்படின்னு சொல்லியிருக்கார். அது ஒரு பக்கம் சொல்லியிருக்கார். என் கண்ணு என் லைஃப்லேயே எனக்கு இடறல் உண்டாக்கலைன்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தால் கை வைத்துங்க. யாரும் உயர்த்துறீங்களா? எனக்கு கண்ணாடி போட்டிருக்கேன்னா யாரும் உயர்த்தலை. அப்போ உங்கள் வலது கண்ணெல்லாம் தப்பு பண்ணியிருக்க, என் கண்ணும் பண்ணியிருக்க. ஏன் அப்படி போகும்போது ஒரு சினிமா போஸ்டர் இப்படி பார்த்தேன்னு வைங்க, வலது கண் தப்பு பண்ணிச்சா இல்லையா? பண்ணிச்சேன். நான் நினச்சி பார்க்கணுன்ட்டு தேடி போய் பார்க்கல, சும்மா போய் பார்த்தேன். இப்போ அவர் சொன்ன வசனத்தின்படி வலது கண்ணை பிடுங்குன்னா நம்ம எல்லாரும் தில்லை நகருக்கு போகணும். ஒரு கியூ வலது கையை வெட்டுற கியூ, அடுத்த கியூ வலது கண்ணை பிடுங்குற கியூ. டாக்டர் அங்கே வந்து நிற்கிறாரு. நான் கிறிஸ்டியன் டாக்டர், ஒரு கண்ணை காணமே, நானும் உங்கிற மாதிரி தான்ப்பா, இன்னொரு சர்ஜன்ட்ட என் கண்ணை எடுன்னு சொன்னேன். நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா எவனாவது ஒத்த கண்ணோட ஒத்த கையோட போனோன்னு ஏங்கன்னு கேட்டவுடனே இடரல் உண்டாச்சு அதனால் பிடுங்கிட்டேன்னு சொல்கிறவன் ஒருத்தன் பிடுங்கலை. அந்த வலது கண்ணை பிடுங்கிறதுக்காக அவர் சொல்லலை. நீ இந்த 10 கட்டளையை பின்பற்றினா இப்படி தான்ப்பா கதை அப்படிங்கிறத சொன்னார். சரியா? அதனால இதை கேட்டவங்க அவங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, பால்பிட்டேஷன் வந்துருச்சு. ஏன் நம்ம இந்த 10 கட்டளையை பின்பற்றிட்டு இருக்கோமே, நம்ம வலது கண்ணை எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கு. இப்படி தப்பு பண்ணுங்க கண்ணை போடுங்கன்னு சொன்னவர் விபச்சார ஸ்திரீ கையும் களவுமாக பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்? நான் பார்த்தாலே தப்புன்னு சொன்னேன், இந்த பண்ணு தப்பே செய்திருக்கலா, கத்தி எடுத்துட்டு வா, 2 கையும் வெட்டு, 2 கண்ணும் பிடுங்கு. சந்தோஷமாக எல்லாரும் போய் உடனே சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. எழுதுறார் கீழே. இப்படி அவரை வந்து அவன் கல் அடிக்கணுன்ட்டு கல்லை தூக்கிட்டு வச்சுருக்காங்க, இவர் இப்படி எழுதிட்டு இருக்காரு. மோசேங்கிறவன் ஒருத்தன் வந்து பார்க்குறான், என்ன எழுதுறாருன்னு. மோசே அவன் பண்ண தப்பு எழுதுனார், கல்லை கீழே போட்டான், நமக்கு வம்பு வேண்டாம்ப்பா போயிட்டான். எல்லாரும் கல்லை கீழே போட்டு போயிட்டான். ஏன்? எல்லாருடைய வலது கண்ணும் வலது கையும் தப்பு பண்ணியிருக்கிறதுனால அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அந்த விபச்சாரம் செய் மனுஷன் போ, நீ போ, நீ போ, நீ பாவம் செய்யாது. This is the gospel of grace, that is the law. ஒரு பையன் குடிசை வீட்டில் இருக்க பையன் அப்படியே அருவிக்கரைக்கு போனோடனே ஒரு மாணிக்கத்தை கண்டான். ஹே, அழகான மாணிக்கம், இதை வீட்டுக்கு தூக்கிட்டு போனால் அம்மா வந்து பறிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் மண்ணுக்குள்ளே போச்சான். தென்னை மரத்துக்கு அடியில் உள்ள மண்ணுக்குள்ளே போச்சான். அடுத்த நாள் அதை எடுக்கும்போது ஃபுல்லாக மண் கழுவுனான்.
பார்த்தான், ரசித்தான், மறுபடியும் மண்ணுக்குள்ள வச்சான். தினந்தோறும் கழுவிட்டு இருந்தான். கழுவி கழுவி சுத்தம் பண்ணான். அதுக்கப்புறம் நினச்சான், இது என்னடா வம்பாய் போச்சு, தினந்தோறும் இதை கழுவுன்றிருக்கு அப்படின்ட்டு இதை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் ஒரு கண்மலை இருந்தது, அதில் ஒரு வெடிப்பு இருந்தது. அந்த வெடிப்புக்குள்ளே கொண்டு போய் ஒழிச்சு வச்சான். அடுத்த நாள் வந்தான், அந்த இதை எடுத்தான். அவ்வளோ ப்ரெஷஸாக இருக்குது, பளிச்சு பளிச்சுன்னுது. அது ரொம்ப சந்தோஷம்பா, என்னை புதைச்சி வச்ச மண்ணாயிடுச்சு, கழுவ வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு, கழுவ வேண்டாம், இப்போ நான் நல்லா இருக்கேன். இதுதாங்க பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். பழைய ஏற்பாட்டில் வருஷா வருஷம் பாவம் செய்துட்டேன், ஆடை வெட்டு, ரத்தத்தை தெளி, பாவம் போச்சு. அடுத்த வருஷம் மறுபடியும் பாவம் செய்து அதே பாவம். அதனால் அதே பாவம் செய்ததுக்கு அதே பலி, சேர் கிடையாமல் அவனும் போயிருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்பதை நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அன்றியும் எந்த ஆசாரியனும் நாள்தோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்தி வருகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போகும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன சொல்றாரு 17ஆம் வசனத்தை? அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை. ஒருவனுடைய பாவம், ஆதாம் செய்த பாவத்தினாலே உலகத்தில் மரணம் சிங்காசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி செய்து ஒவ்வொருத்தரையாக கொண்டுட்டு இருந்தது. ஆனால் தேவன் இயேசு கிறிஸ்து யோவான் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, 10 கட்டளைகள் மோசேயின் வழியாய் கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியமும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் அறிந்து பெற்றுக்கொள்ளலாம், இயேசுவின் போதனை மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது. Grace and truth came through Jesus to you. கிருபையும் சத்தியம், grace plus truth is Jesus. அதனால அவர் கிரேஸ்ஃபுல்லாக பேசுகிறார். அந்த சமாரிய நாட்டு பெண், அவளை பார்த்தோன்னே இவர் என்ன சொல்லியிருக்கணும்? உன் வலது கண்ணு எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கு, இப்போ பிடுங்கிட்டு என்கிட்ட பேசு சொல்லியிருக்கணுமா வேண்டாம்? உன் கணவனை கூப்பிட்டு வா அப்படின்றார். அவ கரெக்டாக சொன்னான், I got 5 legal husbands one after another. The present one is illegal husband, total 6. அப்படிப்பட்டவளுக்கு கண்ணை பிடுங்குன்னு சொல்கிறேன். Gospel of grace. உலகத்தில் வந்து ஒரு நாடு எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். A country has got 3 bodies. Number 1, legislature or legislative body. Number 2, judiciary body. Number 3, executive body. இந்த மூணும் ஒரு நாட்டை நடத்துது. ஒரு நாடு நடக்கணுமானா உலகம் பூரா எல்லா நாட்டுக்கும் அந்த லெஜிஸ்லேச்சர் தான் பார்லிமெண்ட், அசம்பிளி, லெஜிஸ்லேச்சர்.
மக்கள் பிரதிநிதிகள் அங்கே ஆட்சி செய்கிறாங்க. They pass the laws. அவர்கள் சட்டங்களை தீட்டுகிறார்கள். லெஜிஸ்லேச்சர், அசம்பிளி சட்டங்களை தீட்டுறாங்க. அடுத்தது judiciary, lawyers, court, Supreme Court, bench court, family court, இதெல்லாம் court. They interpret the laws formed by the legislature. அவங்க வந்து சட்டத்தை விளக்குறாங்க. மூணாவது executive body. Executive body implements. Executive body is district collector, tahsildar, DRO, village officer, இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாடி. மூணு இருக்கு. இப்போ வந்து இந்த மூணும் தான் செம்மையாக இருந்தால் தான் ஒரு நாடு நல்லா நடக்கும். சட்டமன்றம், நீதித்துறை, மூணாவது செயலாட்சித்துறை, கலெக்டர், போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதெல்லாம் காவல்துறை, இதெல்லாம் செயலாட்சித்துறை. Implementing the law passed by the legislature. ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, நம்பர் 1 லெஜிஸ்லேச்சர் பிதாவாகிய தேவன் பாஸ் பண்றார். என்ன பாஸ் பண்றாரு? எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை இயேசு கிறிஸ்து கொடுத்து நாவுகள் யாவும் அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணும்படியும் முழங்கால் யாவும் முழங்கும்படியும் செய்திருக்கிறார். Heavenly legislature, heavenly parliament pass பண்ணது. ஜுடிஷியரி உலகத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கட்டுவீர்களோ அது கட்டப்படும், எதை கட்டவிழ்ப்பீர்களோ அது கட்டவிழ்க்கப்படும். மத்தேயு 16:19, மத்தேயு 18:18, இந்த ரெண்டு வசனத்தையும் அங்கே இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இது ஜுடிஷியரி. சத்துருக்கள் மேல் உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும் அதிகாரத்தை தருகிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இதுதான் privilege of the heavenly constitution. Church is the executive body. எதிரிய இயேசு கிறிஸ்து கம்ப்ளீட்டா அழித்து ஒழித்து கட்டிவிட்டு, நீங்கள் பூலோகத்தில் கட்டுவது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் கட்டவிழ்ப்பது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். கேன்சர் கட்டிய கட்டியாச்சு, பரலோகத்திலையும் கட்டியாச்சு, கட்டி மறைஞ்சு போச்சு. பூலோகத்தில் ஹெல்த்தை ரிலீஸ் பண்ணுறோம். உலகத்துக்கு நம்ம தான் அதிகாரி, நம்ம தான் எக்ஸிக்யூட்டர், நம்ம தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி, அதை உறுதிப்படுத்துகிறவங்க. நம்ம தோற்று போனோம்னா லெஜிஸ்லேச்சரில் என்ன சொல்லியிருந்தாலும் இந்த கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருந்தாலும் நமக்கு பலிக்காது. சமையல் பண்ணி முடிஞ்சாச்சு, போ ஃப்ரிட்ஜை திறந்து சாப்பாடெல்லாம் வச்சிருக்கு, எடுத்து சாப்பிடு. முதல்ல அந்த கிருபையை தெரியணும். கிருபையை பற்றி நிறையா பேசுகிறார் ஜோசப் பிரின்ஸ். அவர் என்ன சொல்வார் தெரியுமா ஜோசப் பிரின்ஸு? பிசாசு ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை எடுத்து உன் மண்டையை அடிக்கிறதுக்கு அடிச்சான்னா ஆண்டவர் அதை பிடிச்சி லைம் ஜூஸ் போட்டு உங்க கையில் கொடுத்துருவார்.
Prayer is apprenticeship for rulership. ஆட்சி செய்வதற்கு நமக்கு பிராக்டிஸ். ஒரு மிலிட்ரிக்கு போன உடனே என்ன டிசிப்ளின் தெரியுமா? காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு ஓடணும், பெல்ட்டுகளுக்கெல்லாம் பாலிஷ் போடணும், ஷூவெல்லாம் பாலிஷ் போடணும். கஷ்டம், பயங்கர ட்ரைனிங். பெங்களூரில் மிலிட்ரி ட்ரைனிங்கில் நான் போய் பிரசங்கம் பண்ணும்போது அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அப்படி பண்ணாங்கன்னா அவங்க நாட்டுக்காக சேவை செய்யும்போது அவங்களுக்கு நிலம் ஃப்ரீ, ட்ராவல் ஃபீஸ் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். They suffer and they enjoy. அதனால் இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் எல்லா உபத்திரவத்தையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். முதலாவது நமக்கு கிருபை தேவை. கிருபை கிடைச்சதுன்னா இயேசு கிறிஸ்து தான் கிருபை. மகிமை தன்னால் வரும். சங்கீதம் 84:11 சொல்லுகிறது, கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். First comes grace from the finished work of the Lord Jesus, then comes the glory. Grace வந்ததுக்கு அப்புறம் தான் glory வரும். ஆனால் மோசேயின் வாழ்க்கையில் யாத்திராகமம் 33:12 என் கண்களில் கிருபை கிடைத்தது என்று தேவரீர் சொன்னதுண்டே. பழைய ஏற்பாட்டில் மோசேக்கு தேவனுடைய கண்ணிலிருந்து தான் கிருபை கிடைச்சது. புதிய ஏற்பாட்டில் நமக்கு இயேசுவின் சிலுவையிலிருந்து கிருபை கிடைக்கும். நம்ம சிந்திக்கிறதுக்கும் அதிகமாக செயல்படுகிற தேவன். இங்கே ஒரு ஜாயின்னு ஒரு பையன் இருக்கான். ஜாய் இருக்கானா? கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் சின்ன பயல்களுக்கெல்லாம் வெளிப்படுத்துகிறார். Precious child of our church. Okay, suddenly the Lord showed me his face. I don't know why. So பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் முகம் தெரியுது, என்னத்துக்குன்னு தெரியல. The Lord showed me his face. I don't know. Yes, you want to speak. சத்தம் போட்டு பேசு.
Praise Lord. என் பேர் ஜாய். நாங்கள் வந்து 21ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பெங்களூரில் யூத் மீட்டிங்கு தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் அங்கிள் நடத்தினார். மெசேஜ் முடிச்சுட்டு வின்சென்ட் அங்கிள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் வந்து ஆவிக்குள்ளே இன்னும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ வந்து பார்த்தா திடீர்னு பார்த்தா என் முகத்துக்கிட்ட வந்து ஜீசஸ் வந்து அவரோட முகத்தை நல்லா பிரகாசமாக என் முகத்தை கிட்ட வச்சுருந்தார். அதை பார்த்தோன்னே பின்னாடி போய் நான் போய் விழுந்துட்டேன். அப்போ வந்து பார்த்தா திடீர்னு பார்த்தா அந்த வந்து நல்லா பிரகாசமான ஒளியாக மாறி யூதராஜ சிங்கமாக மாறிட்டார். அப்போ திடீர்னு பார்த்தா யூதராஜ சிங்கம் சொல்கிறாரு, நீ வந்து என் மேலே ஏறி உக்காந்திக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே திடீர்னு பார்த்தா என் சரீரம் அப்படியே தான் படுத்து கிடக்குது. ஆனால் என் ஆவி மட்டும் எந்திரிச்சு போய் யூதராஜ சிங்கத்து மேலே உட்கார்றேன்.
அப்போ வந்து திடீர்னு ஒரே தாவல செவுத்துக்குள்ளே போய் இன்னொரு செவுத்து வழியாக வெளில வருது. அப்போ பார்த்தா ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருந்துச்சு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, இது என்ன, இது எந்த இடம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், போன வருஷம் நான் உன்னைய எங்கே இந்த மெகிடோ மீட்டிங்கில் நான் உன்னைய எங்கே கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், அர்மகெதோன் பள்ளத்தாக்கு கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் இது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், போன தடவை நான் பார்த்தப்ப இது இப்படி இல்லையே அப்படின்னு சொன்னேன். இந்த இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கில் நீ வந்து அந்த ஒரு பகுதியை மட்டும்தான் பார்த்த அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்கே பார் அப்படின்னாரு. அங்கே பார்த்தா வச்ச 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 நிறையா பிசாசுங்க இருந்துச்சு. அரக்கர்களோட ஆவி, அப்புறமேட்டு அஸ்தரோத் ஆவி, தூமாஸ் ஆவி, அது போல் அது நிறையா ஆவிங்க இருந்துச்சு. அதுக்கு அந்த ஆவிங்கெல்லாம் லைனாக நிற்கிது. அதுக்கு பின்னாடி இருந்து ஏதோ டிராகன் மாதிரி எழும்பி வரான். அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட, அது இது யார் அப்படின்னு கேட்டேன். ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் 1, 2 வசனங்களுக்கு நடுவில் இருக்கிற சீக்ரெட்டை சொன்னது இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்போ நான் உடனே புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இது லூசிஃபர் தானே அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம் அவனே தான் அப்படின்னாரு. திடீர்னு பார்த்தா அவர் சொல்லிட்ட உடனே என் உடம்புக்கு யுத்தம் செய்கிற அந்த ஆடை வந்து நல்லா கம்பீரமாக வந்து என்னோட உடம்புல இருந்துச்சு. 4 சட்டைகள் அதில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு வானத்துலேருந்து ஒரு ஒளி கீழே தோன்றுது. அதில் வேகமாக ஒரு ஃபோர்ஸாக ஒரு பட்டயம் வந்து மண்ணில் குத்திட்டு நின்றுச்சு. அங்கே இருக்கிற பிசாசுங்களாம் அடிச்சிச்சு, இந்த பட்டயம் எனக்கு தான் அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சுக்குதுங்க. உடனே ஒரு கம்பீரமான உரும்புற சத்தம் ஒன்று கேட்டுச்சு. அப்போ பார்த்தா திடீர்னு அது எல்லாமே சத்தம் போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் அடங்கிருச்சுங்க. இது என்னோடய மகனத்துக்கு தான், நீ போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே நானும் போய் அந்த பட்டயத்தை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். நீ யுத்தம் செய்யணும் அப்படின்னாரு. அப்போ வந்து பார்த்தா அரக்கர்களின் ஆவி அவன் வந்து முந்திக்கிட்ட வேகமாக ஓடி வந்தான். நான் எப்படி யுத்தம் செய்கிறது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவர் சொன்னார், நான் சொல்கிறபடி நீ செய், நீ வெற்றி பெறுவ அப்படின்னாரு. உடனே அவர் சொல்கிறபடி நான் செஞ்சேன். நான் ஃபஸ்ட்டு அவன் வேகமாக கிட்டக்க ஓடி வந்துட்டான். நீ சைடில் நான் வந்து காலை நீட்டு அப்படின்னாரு. நானும் சைடில் நான் வந்து காலை நீட்டினேன். அவன் வேகமாக வேகமாக வந்தவன் அப்படியே அங்கேருந்து போய் உளுந்து மறைஞ்சிட்டான். திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு குழி உண்டாகுது. அதில் போய் அவன் போய் உளுந்துட்டான், நரக குழி. கடைசியில் அந்த டிராகன் மாதிரி பெரிய ரெக்கையை வச்சுட்டு கொம்பு வச்சுருக்க லூசிஃபர் வந்தான். உடனே இவனை எப்படி சமாளிக்கிறதா அப்படின்னு கேட்டேன். நான் சொல்கிற மாதிரி நீ செய் அப்படின்னாரு. அவன் உன்னோட சட்டைகளை யூஸ் பண்ணி அவன் வயிற்று மேலே காலை வச்சு கொம்பை உடச்சிரு, ரெக்கையை கிழிச்சிரு அப்படின்னாரு. உடனே அதே மாதிரி நானே சட்டைகளை யூஸ் பண்ணி கொம்பு மேலே கையை வச்சுட்டு வயிற்றுல காலை வச்சுட்டு அவன் பின்னாடி அவனை தள்ளிக்கிட்டே போய் கொம்பை உடச்சிட்டேன். சட்டைகளை கிழிச்சிட்டேன்.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord.
அது.
Testimony டைம்லாம் முடிஞ்சு போச்சு.
திடீர்னு கர்த்தர் இந்த சின்ன பையன் ஃபேஸை காட்டுறார். என்ன ஆண்டவரை பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. மறுபடியும் காட்டுறார். உடனே தான் அவனை கூப்பிட்டேன். இந்த சின்ன பையன் லூசிபர் செட்டையை உடைக்க போதும்பா. இந்த பையன் லூசிபரின் சட்டையை தேவன் கொடுத்த அந்த சோடுனால உடைச்சான்னா நீங்க உடைக்க முடியாதா? இவனே லூசிபருடைய சட்டையை கிழிச்சான். நீங்க பிசாசுங்களை ரொம்ப சோதிக்கிறோம் பாஸ்ட்டு, அதனால நான் உபவாசம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். உபவாசம் இருந்தால் ரொம்ப சோதிப்பான். அதனால நல்லா சாப்பிட்டு சிலுவையை பற்றி தியானம் பண்ணு, பிசாசு சோதிக்க மாட்டான். சரியா? மீகாவேல் திருச்சபைக்கு மீகாவேலின் வல்லமையை கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். வெளிப்படுத்தும் விசேஷம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மீகாவேலும் அவனைச் சேர்ந்தவர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். அவர்கள் யுத்தம் பண்ணின உடனே அவன் தோத்து போயிட்டான், அவன் பூமியிலே தள்ளப்பட்டான். ரெவலேஷன் 12:7, 8, 9 வருது. இந்த சண்டை போட்டதுல அந்த பிசாசு மோசேயின் சரீரம் வைத்திருக்கு. இந்த பக்கம் மீகாவேல் இருக்கான், அந்த பக்கம் சமாயல், அவன் பேர் SAMAEL, Samael. என்ன சமாயல் நீ வந்திருக்க? மீகாவேல் இந்த மோசேயின் சரீரத்தை தனக்கு வேணும், தான் தான் பறி பண்ணுவேன்றான். நான் தான் பறி பண்ணுவேன்னு, அந்த சரீரம் எனக்கு சொந்தம். ரெண்டு பேருக்கு சண்டை. மீகாவேல் என்ன சொல்கிறான்? கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக அப்படின்னு சொல்கிறான். இந்த மீகாவேலுக்கு வேலையை என்ன செய்யறது? பிசாசை தோற்கடிக்கிறது, பூமியிலே தள்ளி விடுறது. ஆண்டவர் சொன்னார், மீகாவேல் மினிஸ்ட்ரியை நமக்கு தரேன்னு சொன்னால் நம்மளும் என்ன செய்யணும்? பிசாசை தள்ளி விடணுமே ஒழிய கை கட்டி கை குலுக்கி தோளில் கை போட்டு விளையாடக்கூடாது. புரிஞ்சுதா? மீகாவேல் மினிஸ்ட்ரி என்ன மினிஸ்ட்ரி? Kicking ministry. 70 பேரை செலக்ட் பண்ணுறாரு. நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரை போங்கன்னு 35 கிராமத்துக்கு அனுப்புனார். அனுப்பின சமயத்தில் அவங்க போய் ஊழியம் பண்ணிட்டு வராங்க. அவங்க நினைக்கவே இல்லை, ட்ரைனிங்கே கொடுக்கல. செலக்ட் பண்ணார், உடனே பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டார். கேம்பஸ் இன்டர்வியூ உடனே கொடுத்துட்டார். எல்லாரும் கிராமத்துக்கு போய் ஊழியம் செய்யுங்கன்ட்டார். இதை ஏன் சொல்றேன்னா, when a person understands the finished work of the Lord Jesus on the cross, he need not be afraid of anything on this world. எந்த நோயும் நிற்க முடியாதுடா. இயேசு கிறிஸ்து நியூ ரெக்ரூட்ஸ் போங்கடான்ட்டார். இவங்களும் போயிட்டு வராங்க. வந்த உடனே ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால் பிசாசுகளும் என்ன செய்யுது? கீழ்ப்படுகிறதேன்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றார்? லூக்கா 10:18, சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். இந்த 70 பேரும் என்ன செய்தாங்க? Kicking ministry. சாத்தானே தள்ளி விட்டானுங்க. 35 கிராமத்தில் உள்ள பிசாசுங்களை தள்ளி விட்டாங்க. அங்கே எப்போ அங்கே மிகாவேல் வானத்திலிருந்து பிசாசை கீழே தள்ளினானோ அதே மாதிரி 70 பேரும் பிசாசை என்ன செய்தாங்க? கீழே தள்ளிட்டாங்க. பிசாசு கீழே விழுந்துச்சு. அப்போ நம்ம மினிஸ்ட்ரி என்னது? பிசாசு நம்ம கீழே தள்ளுறோன்னா மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்கிற மினிஸ்ட்ரியா? இல்லைப்பா, நம்ம மினிஸ்ட்ரி பிசாசை தள்ளுற மினிஸ்ட்ரி. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தக்கபடி ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். என்னைக்கோ சிந்தின ஆட்டுக்குட்டியின் ரத்தம். ஒருத்தர் சொன்னார், இயேசு கிறிஸ்து எப்போ ரத்தம் சிந்தினார்? 2000 வருஷத்துக்கு முன்னால் சிந்தினார். ரத்தம் உடல்ல இருந்து வந்தால் எவ்வளோ நேரத்தில் காயும்? அதை ஊசி குத்தி அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணி drying capacity of the blood. 2000 வருஷத்தில் காஞ்சி மறைஞ்சி உறைஞ்சி போயிருக்கும்லன்னாரு. ஆமாம், காஞ்சி மறைஞ்சி உறைஞ்சி போயிருக்கும். அந்த ரத்தம் உனக்கு என்னையா உதவி செய்ய போகுது 2000 வருஷம் கழிச்சு? நான் சொன்னேன், பா, ஒரு நல்ல ஆரோக்கியமான குதிரை ஒன்று இருக்குது, அது ஜாம்பவான் குதிரை, அரேபியன் குதிரை. அந்த குதிரைக்கு இன்ஜெக்ஷன் போடுறான். என்னது? டிப்தீரியா கிருமிகளை போடுறான் இன்ஜெக்ஷன். அந்த டிப்தீரியா கிருமி போய் அந்த குதிரையை, ஜாம்பவானாக இருந்த குதிரையை சிக்காக்கி படுக்க வச்சிருச்சு. அந்த ரத்தத்திலிருந்து சீரம் எடுத்து ஒரு டிப்தீரியாவுக்கு ஒரு மெடிசன் கண்டுபிடிக்கிறான், ஒரு கேப்சூல் தயாரிக்கிறான். எங்கே நடக்குது? பிரான்ஸில் நடக்குது. எப்போ நடக்குது? 2006. 2013 திருச்சியில் ஒருத்தனுக்கு டிப்தீரியா. அப்போ அந்த கேப்சூல் கொடுத்த உடனே அங்கே ஒரு குதிரை செத்து போச்சியா. எதுக்கு? டிப்தீரியா அந்த கிருமிகளை தனக்குள்ளே ஏற்று தான் சிக்காயி தான் செத்து தான் ரத்தத்தில் உள்ளதில் அந்த கேப்சூல் செய்திருக்கான். அதை எடுத்துகிட்டு வந்து இது போடுது, டிப்தீரியா சுகமாயிடுச்சு. Understand the cross. I am going to pray right now. I am having an anointing. My Jesus, I understand the finished work of the Lord Jesus Christ on the cross. I withdraw from the finished work of the cross the abundance of grace and the gift of righteousness, the two greatest treasures which Jesus has earned for me on the cross of Calvary. I inherit those two virtues, dear Lord. And also, I want you to manifest this, the finished work of the Lord Jesus, to manifest in the body of everybody, in the mind of everybody, but also to everyone who is watching in the internet right now, everyone who is going to watch in the TV, the grace of our Lord Jesus Christ. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக.